கொடுத்து கொண்டே இரு, நீ யார் என்று பிறருக்கு தெரியும். கொடுப்பதை நிறுத்திப்பார், அவர்கள் யார் என்று உனக்கு தெரியும். ஹலோ வாஸ், வணக்கம். இது தமிழ் நண்பர் சேனல், நான் உங்கள் தமிழ். ஓகே வாஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய காணொலி அப்படின்னா கோட்ஸ் ஆஃப் the டே பார்க்க போகிறோம். அதில் மேற்கோள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மோ மேற்கோளில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர் சொன்ன விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அந்த சுவாமி விவேகானந்தர் வந்து ஒரு முறை, அதாவது ஒரு முறை வந்து பிரிட்டிஷ்காரர் ஒருத்தர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, சுவாமி விவேகானந்தரை பார்த்து கேட்குறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஒரு ஜென்டில்மேன் போல தோற்றமளிக்க நீங்கள் ஏன் சரியான ஆடைகளை அணிய முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சாமிஜி, அதாவது விவேகானந்தர் என்ன சொல்கிறாரு பதிலுக்கு அப்படின்னா வந்து சொல்கிற பதில் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் கலாச்சாரத்தில் வந்து தையல்காரர் ஒரு ஜென்டில்மேனை ஆட்காரு, ஓகேங்களா? ஆனால் எங்கள் கலாச்சாரத்தில் வந்து மனிதனுடைய குணத்தை பொறுத்து தான் ஜென்டில்மேன் ஆகுறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, மனதை மனதில் இருப்பதை அப்படியே சொல்லி பாருங்கள், யாரும் நம்மிடம் பேச மாட்டார்கள். அதாவது மனதில் இருக்கிற விஷயத்தை வந்து நம்ம அப்படியே வெளிப்படையாக பேசணும் அப்படின்னா வெகுளி படம், இவங்க வெகுளி, அதாவது இவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது வந்து நம்மிடம் யாரும் பேச மாட்டாங்க. அது நல்ல விஷயமாகவும் இருக்கலாம், அது கெட்ட விஷயமாகவும் இருக்கலாம்.
பெல்ட்டு பொருந்துச்சுன்னா வயிறை மறந்துடுவோம், செயின் பொருந்துச்சுன்னா கழுத்தை மறந்துடுவோம், மெட்டி பொருந்துச்சுன்னா காலை மறந்துடுவோம், ஷூ பொருந்துச்சுன்னா குதிகாலை மறந்துடுவோம். இது எதையா நினைக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அது பொருந்தலைன்னு அர்த்தம். பொருந்திய வினாடிகளை நினைப்பதும் இல்லை, பொருந்தாத வினாடிகளை மறப்பதும் இல்லை. வழிகள்தான் நினைவலைகளாக மாறுகிறது, சோகங்கள்தான் நினைவிலோ உணவிலோ நிலைப்பதில்லை. ஃபண்டமெண்டலாக ஒரே ஒரு பாடத்தை மட்டும் தெரிஞ்சுங்க. பிரபஞ்சத்தின் எதையுமே எதிரியாக நினைக்காதீங்க, அதுக்கு அடிப்படையாக யாரையும் வெறுக்காதீங்க. ரெண்டாவது, கொஞ்சம் லவ்வோட, சிம்பிள் லவ்வோட, கேரோட அவங்கள அப்ரோச் பண்ணுங்க. அவ்வளோதான் வாழ்க்கை. யோசித்து செயல்படுங்க, லைஃப்பில் ஜெயிச்சிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.